படைத்தவரே உங்களுக்கு சொந்தக்காரராயும் பாது காப்பவராயும் மாறுவதற்காக உலகத்திலே இயேசு கிறிஸ்து என்ற பெயரிலே இறைவன் மனிதனாக அவதரித்த நன்னாளை நினைவு கூறுகிறோம். அன்லிமிட்டெட் லவ், அளவற்ற அன்பை மனுக்குலத்திற்கு காண்பிக்கும்படியாக மனிதரில் ஒருவனாகவே நான் அவதரித்து விட்டேன் என்று சொல்லி பிறந்த நாள். அவருக்கு புறம்பே தள்ள தெரியாது, அவருக்கு கூட்டி சேர்க்க தெரியும், தள்ளிவிட தெரியாது, அரவணைக்க தெரியும். தெய்வம் மனுக்குலத்தை தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். அந்த முடிவை காண்பிக்கும் விதமாக, மனிதர்கள் புரிந்து கொள்ளும் விதமாக மனிதர்கள் மத்தியிலே பிறந்து 33.5 வருடம் வாழ்ந்தார் பூமியிலே. மனுக்குல வரலாற்றிலே அவரும் பயணித்தார் மனிதனாக.